இன்றைக்கி நம்மளோட கிராமத்தில் என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்குறோம். அஞ்சு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் உளிச்சு வச்சுருக்குறோம், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வாங்க, வெங்காய் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி வெண்டைக்காயை வந்து நல்லா கட் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு வடை சட்டியில் அந்த வெண்டைக்காயெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் வணக்கணும். எண்ணெய் ஊற்றாமல் வணக்கும் போது அதில் இருக்கிற வழுவழுப்பான தன்மை ஒரு ஜெல் மாதிரி வரும். அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆன வாட்டி தனியாக எடுத்துக்கிட்டு தான் கடைசியாக வெண்டைக்காயை வந்து நம்ம குழம்புல சேர்க்கணும். வாங்க, அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான வெண்டைக்காயை இப்போ வதக்க போகிறோம். அடுப்பில் இரும்பு சட்டி வச்சு காஞ்சிருச்சு, நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து வெண்டைக்காயை போட்டுக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நிறையா எரியாமல் கொஞ்சம் தீ கம்மியாகவே இருந்தால் போதும். ஏன்னா இது சீக்கிரம் தீஞ்சிரும், எண்ணெய் எதுவும் போடாமல் வதக்கிறதுனால. வெண்டைக்காய் குழம்புலேயே முக்கியமான வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலை தான் அதிகம். ஏன்னா இது வழுவழுப்பு தன்மையோடு நம்ம குழம்பு வச்சிட்டோம்னா அந்த குழம்பு யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. வள வளன்னு இருக்கும், ஒரு மாதிரி நல்லா இருக்காது, தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும் குழம்பு. இந்த ப்ராசஸ் மட்டும் நல்லா செஞ்சிட்டோம்னா வெண்டைக்காய் குழம்பு எல்லோரும் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா கவனமாக செய்யணும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வந்து வேர்க்கிற மாதிரி ஆகுதுல்ல, இப்போ தான் அந்த ஜெல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வரும்.
இந்த வெண்டைக்காய் வந்து கல்லீரலில் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த இதுக்கு நல்லா கேட்குது, பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. இதில் அது இல்லாமல் நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது, நார் சத்து இருக்குது. அதனால் வெண்டைக்காய் வந்து அடிக்கடி ஞாபக சக்திக்கெல்லாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இது கொஞ்சம் வதக்கும் போது கொஞ்சம் கிண்டிட்டு தான் இருக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காயில் ரெண்டு ஒரு நூல் மாதிரி வரும், அதுதான் அந்த ஜெல்லு. இந்த மாதிரி நூல் மாதிரி வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும், அப்போ தான் அந்த ஜெல்லெல்லாம் முழுசாக வெளியில் வரும். இந்த நூல் மாதிரி நூல் மாதிரி இருக்கிறது தான் இந்த ஜெல்லு வெளியில் வர்றது, வெண்டைக்காயில் இருக்கக்கூடியது. அப்போ இதெல்லாம் வெளியில் வந்துருச்சுன்னா தான் அந்த வளவளப்பு தன்மை போகும். இது வந்து அலுமினியம் சட்டியில் வதக்கிறது இன்னும் கொஞ்சம் கவனமாக செய்யணும், அது சீக்கிரம் தீஞ்சிரும். இரும்பு சட்டியில் செய்கிறது எப்போவுமே கொஞ்சம் தீயாமல் கொஞ்சம் நல்லா வரும். நம்மளோட வெண்டைக்காய் வந்து வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை ஆயிரும் அந்த ஜெல்லெல்லாம். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஆற விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையானதை வச்சு தாளிச்சிக்கலாம். குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணுறோம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் வந்து சட்டி காஞ்சிருச்சு, அதனால் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, நம்மளோட பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தோம், அதை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ தான் அடுத்த பொருள் போடணும்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கின வாட்டி மசாலா சேர்க்கணும். இந்த இடத்துல புளி குழம்புனா ஒவ்வொருத்தரும் இதில் கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போடுவாங்க. ஆனால் நான் வெந்தயம் பொ பொடி பண்ணி வச்சுருக்கிறேன்ல புளிக்குழம்பு பவுடரில், அதனால் அது சேர்த்துருக்கறனால நான் வெந்தயத்தை இதில் தனியாக போடல. வெங்காயம் பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட மசாலாவை எடுத்து அதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதோட எடுத்து வச்ச புளியை வந்து கரைச்சி வச்சுருக்குறோம், அந்த புளியையும் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ இந்த பொ குழம்பு வந்து கொதிக்கிட்டோம். கொதித்த பின்னாடி தான் நம்ம வெண்டைக்காயை சேர்ப்போம். நல்லா கொதிக்கணும். நம்ம வெண்டைக்காய் குழம்பு வந்து கொதிக்குது, அதனால் இப்போ வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம் அதில். இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு வந்து வெண்டைக்காயை முன்னாடியே பண்ணோம்ல வதக்கிறது, அந்த வதக்காமல் பண்ணிட்டோம்னா குழம்பு வந்து வளவளன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், வதக்கிட்ட வாட்டி குழம்புல எந்த வளவளப்பு தன்மையும் வராமல் தனித்தனியாக வெண்டைக்காயும் குழம்பும் பாருங்கள். அதனால தான் இந்த வெண்டைக்காயை நல்லா வதக்கிட்டு செய்யணும். எல்லா வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா வெண்டைக்காய் நல்லா வெந்துடும். வெந்த பின்னாடி கடைசியாக அந்த புளிக்குழம்பு பவுடர் இருக்குல்ல, அதை ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, எனக்கு உப்பு சரியாக இருக்குது. அதனால் இதோடையே வேக விட்றோம் வெண்டைக்காயை. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு இப்போ வெண்டைக்காயும் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த புளிக்குழம்பு பொடியை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த புளிக்குழம்பு பொடி கடைசியாக போடும்போது தான் குழம்புக்கு நல்லா மணமும் சுவையும் கொடுக்கும். அந்த மசாலாவோட போட்டு அரைச்சிக்கிட்டோம்னா நல்லா இருக்காது. அதனால் நம்ம கடைசியாக இந்த பொடியை எப்பயுமே சேர்த்துக்கணும். நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ நம்மளோட இந்த சமையல்னால நம்மளுக்கு பயனுள்ள பொருட்கள் கொஞ்சம் கிடச்சிருக்குது. அது என்னென்னா அரிசி கழுவுன தண்ணி. இது வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஆடு இருக்குது, அதுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். இந்த காய்கறி வேஸ்ட் வந்து ஒரு சில காய்கறி வந்து ஆடு திங்காது, பீட்ரூட் அந்த மாதிரியெல்லாம். அதை தவிர மீதி காயெல்லாம் திங்கிற மாதிரி இருக்கிற காயெல்லாம் அதுக்கு ஆட்டுக்குட்டி கொடுத்துருவோம். இது இந்த வெங்காயம், முட்டைத்தோல், இந்த பூண்டு, இந்த மாதிரி இருக்கிறது, இந்த தோல் எல்லாமே, இந்த புளி கரைசலோட இந்த சக்கை, இந்த பொருள் எல்லாமே நாங்கள் செடி வச்சுருக்குறோம், மல்லிகைப்பூ செடி, அதுக்கு கொடுத்துருவோம். நீங்களும் இந்த மாதிரி குழம்பு வச்ச வேஸ்ட்டு இதெல்லாம் வச்சுட்டு நீங்களும் செடிங்களுக்கு கொடுங்க, நல்லா வளரும், நல்லா பூ கொடுக்கும். நீங்களும் நான் செஞ்ச இந்த வெண்டைக்காய் குழம்பை என்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.